நலம் காக்கும் ஸ்டாலின். 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.
தமிழ்நாட்டில் முதன்முறையாக இந்தியாவில் 36 மாநிலங்கள் இருந்தாலும் ஒரு மாநில அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் ஒரு பன்னாட்டு மருத்துவ மாநாடு ஒன்று இதுவரை நடத்தப்பட்டதில்லை. கடந்த ஆண்டு 2024 ஜனவரி 19 முதல் 21 வரை 3 நாட்கள் மருத்துவத்தின் எதிர்காலம் ஃபியூச்சர் ஆஃப் மெடிசன் எனும் தலைப்பில் முதல் பன்னாட்டு மருத்துவ மாநாடு மிக வெற்றிகரமாக நடைபெற்றது. அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த மாநாட்டை பொறுத்தவரை America, England, Germany, Singapore, Qatar, Australia மற்றும் கனடா போன்ற 7 நாடுகளிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மொத்தம் 225 மருத்துவ நிபுணர்கள் நேரடியாகவும் காணொலி வாயிலாகவும் கலந்து கொண்டு உரைகளை நிகழ்த்தினார்கள். இதில் ஒரு சிறப்பு அம்சம், 625க்கும் மேற்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகளும் தொகுப்புகளும் புத்தகமாக வெளியிடப்பட்டது. மருத்துவம், பல் மருத்துவம், ஆயுஷ் மருத்துவம் போன்ற 27 மருத்துவ பிரிவுகளின் கீழ் விவாதங்கள் நடைபெற்றது. 8 அரங்குகள், 30க்கும் மேற்பட்ட அமர்வுகளுடன் 11,000 மாணவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்திய வரலாற்றில் முதன்முறையாக நடைபெற்ற இந்த மாபெரும் முயற்சி 2024 ஜனவரியில் மகத்தான வெற்றியினை பெற்றது. அந்த வெற்றியின் தொடர்ச்சியாக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் இரண்டாவது முறையாக ஃபியூச்சர் ஆஃப் மெடிசன் 2 மாநாட்டினை நடத்த முன்வந்துள்ளது. கடந்த முறை எட்டிய உயரத்தை போலவே இந்த முறையும் அதே உற்சாகத்துடன் இந்த மாநாடு வெற்றி அடையும் என்று கருதப்படுகிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மருத்துவ வல்லுநர்கள் இன்றைக்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் பல சர்வதேச, தேசிய மற்றும் பிராந்திய மட்டத்திலான சிறந்த நிபுணர்கள் தங்கள் மதிப்புமிக்க அறிவையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கு பிறகு நானும் துறையின் செயலாளர், அதேபோல் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் போன்றவர்கள் அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம், அதேபோல் ஜான் ஹாப்கின்ஸ் என்கின்ற பல்கலைக்கழகம் போன்றவற்றிற்கு நேரடியாக சென்று அங்கே மருத்துவ வல்லுநர்களுடன் பல்வேறு அமர்வுகளில் நடைபெற்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டபோது தமிழ்நாட்டில் நடைபெற்ற அந்த மாநாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு இருந்ததை நேரடியாக அறிந்து கொள்ள முடிந்தது. அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் பெருமக்கள் இன்றைக்கு பல்வேறு உலக நாடுகளில் இந்த மருத்துவத்துறையில் கோலோச்சி வருகின்றார்கள். கடந்த ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னால் அமெரிக்காவில் அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியா என்கின்ற 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை உள்ளடக்கி இருக்கிற ஒரு மிகப்பெரிய கல்வி வளாகத்திற்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருந்தோம். அப்போது அங்கே சிக்கன்குனியா என்று சொல்லப்படுகிற அந்த மருந்துக்கு அந்த நோய்க்கான மருந்து, மன்னிக்க வேண்டும், பன்றிக் காய்ச்சலுக்குரிய மருந்தை கண்டுபிடித்த மருத்துவ வல்லுநர்கள் 3 தமிழ் மருத்துவர்கள் என்பது அங்கே மகிழ்ச்சியோடு கொண்டாடப்பட்டது. இப்படி தமிழ்நாடு முழுவதும் பரவி இருக்கிற, அதேபோல் அமெரிக்காவில் இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இன்டர்நேஷ்னல் சைக்கியாட்ரிக் அசோசியேஷன் என்கின்ற அமைப்புக்கு ஒரு தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் தான் தலைவராகவும் இருக்கிறார். இப்படி பல்வேறு சிறப்புகளுடன் விளங்கி கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த மருத்துவர்களையும் இணைப்பதற்குரிய மாநாடாக இந்த மாநாடு இருக்கவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்கள் நேரடியாகவும் காணொலிகளின் மூலமாகவும் இணைவு ஹைபிரிட் முறையில் நடைபெறுகிறது என்பதால் உலகின் பல முக்கிய பேச்சாளர்கள் எளிதில் பங்கேற்பதற்குரிய வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை சிறப்பு அம்சங்களாக புதிய திறனறிவு நிலையங்கள், ஸ்கில் ஸ்டேஷன்ஸ், ரோபோ அறுவை சிகிச்சை, ரோபோட்டிக் சர்ஜரி, மருத்துவத்துறையில் செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன் ஹெல்த் போன்ற தலைப்புகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதனால் மருத்துவத்துறையினரும் பொறியியல் துறையினரும் இணைந்து பங்கேற்கும் ஒரு பன்முக கலந்தாய்வு, இன்டர் டிசிப்ளினரி இன்வால்வ்மெண்ட் உருவாகவிருக்கிறது. மேலும் பாடங்கள் அடிப்படையிலிருந்து மேம்பட்ட ஆய்வுகள் வரை இடம்பெற உள்ளதால் பங்கேற்பாளர்கள் அனைவரும் ஒரு மிகவும் பயனுள்ள டேக் ஹோம் மெசேஜ் பெற்று செல்வார்கள் என்பது உறுதி. இந்த மாநாட்டை பொறுத்தவரை 16/10/2025 முதல் 18/10/2025 வரை 3 நாட்கள் சென்னை வர்த்தக மைய வளாகத்தில் நடைபெறவிருக்கிறது. இந்நிகழ்ச்சிக்கான சிறப்பிதழ் ஒன்று இன்றைக்கு எங்களால் வெளியிடப்பட பெருமதிப்பிற்குரிய துறையின் செயலாளர் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டார்கள். இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
அந்த வகையில் இந்த மாநாட்டிற்கான சிறப்பிதழை இன்றைக்கு உங்களின் முன்னால் அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்ளுகிறது இந்த துறை.
நலம் காக்கும் ஸ்டாலின் 1256 உயர்தர மருத்துவ மையங்கள், 17 சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.